Hi, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் நம்ம வந்து ஒரு க்ரைம் ஸ்டோரியை வந்து நம்ம சொல்ல போகிறோம். க்ரைம் ஸ்டோரினா வந்து அதாவது வந்து மர்மமான முறையில் வந்துட்டு எப்படி வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க என்னன்றதை நம்ம பார்க்கலாம். அருண் என்ற ஒரு பையன் வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்கான். காலேஜில் படிக்கும்போது அவங்க வீடு தனித்தனியான ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு இருக்கும், பக்கத்தில் ஒரு வீடு இருக்கும், அங்கே ஒரு வீடு இருக்கும், அந்த மாதிரி வீடுங்க இருக்குது. அப்போது அருண் வந்து காலேஜ் போயிட்டு காலேஜிலேருந்து வீட்டுக்கு வர்றதா இருக்கான். நல்லா படிக்கிற பையன், நல்ல ஒரு திறமசாலி. ஆனால் வந்துட்டு அவனுக்கு வந்து ஏதோ ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது. அவங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் வந்து ஒரு டீச்சர் வந்து குடியிருக்கிறாங்க. இவங்களோட டீச்சர் தான் குடியிருக்கிறாங்க. அந்த அந்த டீச்சர் வந்து 3 நாளாக காணலை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இந்த பையனுக்கு வந்து ஒரு டவுட் வருது, என்னடா இது, ஏன் நம்ம டீச்சர் காணாமல் போயிட்டாங்க, எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து யோசிச்சுட்டே வந்து நைட்டில் வந்துட்டு அவங்க வீடு வந்து வெளியில் பூட்டு தொங்கியிருக்கும், பூட்டிகிட்டே தான் இருக்கும் எப்போவுமே. அவங்க 3 நாளாக இல்லைன்றதுனால வீடு பூட்டிகிட்டே தான் இருக்கும். அப்போது இவன் வந்து நடு ராத்திரியில் இவனுக்கு ஒரு முழிப்பு வருது. எழுந்து வந்து வெளியே வந்து நின்று பார்க்குறான். பார்க்கும்போது அந்த டீச்சர் வீட்டில் லைட்டு எரிஞ்சு எரிஞ்சு ஆஃப் ஆகிறது தெரியுது. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்துட்டு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து மெதுவாக வந்து இறங்கி போயிட்டு பார்க்குறான். மெதுவாக போய் பார்க்கும்போது மெதுவாக ஒரு ஜன்னலை திறந்து பார்த்தாக்கா டீச்சரை வந்து கையை காலெல்லாம் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. கையை காலை அப்படியே எல்லாமே கட்டி போட்டு டீச்சரை வச்சுருக்காங்க. அப்போது என்னடா இது, யார் இந்த மாதிரி வேலை செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவனோட ஃப்ரெண்டு பக்கத்தில் தான் இருக்கிறான். அவனை ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி ஃப்ரெண்டை வர வைக்கிறான். வர வச்ச உடனே ஃப்ரெண்டும் பார்த்துட்டு உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. போலீஸ்க்கு ஃபோன் பண்ணும்போது அவங்க அங்கே இருந்த ஒரு கொலை கும்பல் தான் வந்து அந்த டீச்சரை வந்து கட்டி போட்டிருக்காங்க அப்படின்றது வந்து தெரிய வருது. உடனே வந்துட்டு எல்லாரும் வந்து போலீஸ் எல்லாம் வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு அவங்கள வந்து என்ன ஏன் அப்படி கட்டி போட்டிருக்கிறாங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து முன்னாடி படித்தப்போ அந்த டீச்சர் வந்து அவங்களுக்கு சரியாக மார்க் கொடுக்கல, அவங்க படிக்கலைன்னாலும் அவங்களுக்கு வந்து நிறைய மார்க் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யலை அப்படின்றதுனால தான் அவங்க வந்து நீ இருந்தால் தானே அந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ன இந்த மாதிரி கட்டி போட்டாங்க. பரவாயில்ல, அருண் வந்து என்னை வந்து காப்பாற்றிட்டான், அருண் என்னை காப்பாற்றலைன்னா நான் வந்து இன்றைக்கி உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வராங்க. பரவாயில்ல, அருண் வந்து நல்ல ஒரு இது செஞ்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அருணை வந்து பாராட்டுறாங்க. அதே மாதிரி வந்து படிக்கலை, படித்தாதான் வந்து வந்து மார்க் கொடுக்க முடியும் இல்லைங்களா? படிக்காமல் வந்துட்டு டீச்சர் மேலே வந்து நம்ம வந்து குறை சொல்கிறது வந்து தப்பு. குறை சொல்லி அவங்கள வந்து கடத்தி அவங்கள இது மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த மாதிரி ஒரு வேலையை செய்யக்கூடாது. ஆனால் அருண் போய் காப்பாற்றுனதுனால அவங்க உயிர் பழைச்சிட்டாங்க. இல்லைன்னா அவங்கள என்னவோ பண்ணியிருப்பாங்க, உயிரை கொலை பண்ணி போட்டு வச்சுருப்பாங்க. அருண் போய் காப்பாற்றுனதுனால அந்த டீச்சர் வந்து உயிர் பழைச்சிட்டாங்க. நம்மளும் வந்து தைரியமாக துணிச்சலாக வந்து எந்த ஒரு காரியத்தையும் வந்து நம்ம இறங்கி இந்த மாதிரி யாராச்சும் கஷ்டத்தில் இருந்தாலோ நம்ம ரொம்ப யாராச்சும் கடத்தப்பட்டு இருந்தாலும் நம்ம வந்து தைரியமாக போயிட்டு அவங்கள வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வரணும் இல்லைங்களா? அப்படியே நம்ம விட்டுட்டு ஐயோ அப்படின்னு பயந்துட்டாலாம் வரக்கூடாது. அன்னைக்கு அருண் பயந்துருந்தானா, நம்மள ஏதாச்சும் பண்ணிடுவாங்கன்னு அருண் பயந்துருந்தான்னா அந்த டீச்சரை காப்பாற்றிருக்க முடியாது இல்லைங்களா? அந்த கொலைக்காரங்களையும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அதனால தைரியமாக செய்யணும் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.